மஞ்சள் நிறத்தில் வாங்கி சாப்பிடக்கூடிய மோரிஸ் வாழைப்பழம் என்பது கலப்பினத்தால் உருவாக்கப்பட்டது. செயற்கை வாழைப்பழம் என்பது என்னன்னு சொன்னால், நம்ம கலப்பினத்தால் உருவாக்கப்படுகிற வாழைப்பழத்தை காட்டிலும் தற்போது உருவாக்கப்பட்ட cavendish tr four என்ற இந்த மரபணு மாற்றப்பட்ட வாழைப்பழத்தில் நமக்கு வந்து Thinaboomi யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு வாழைப்பழ கதையை பற்றி பேச போகிறோம். வாழைப்பழ கதை அப்படின்னு சொன்னால் நமக்கு ஞாபகம் வருது என்னென்னா, கரகாட்டக்காரன் படத்தில் கவுண்டமணி செந்தில் வாழைப்பழ கதை ஞாபகம் வரும். அது மாதிரி தான் இந்த கதையும். ஆனால் இது அறிவியல் சார்ந்தது. கவுண்டமணி செந்தில் காமெடியில் ஒரு வாழைப்பழத்தை வச்சுக்கிட்டு இரண்டு வாழைப்பழம்னு சொல்லி அதுதான் இது, இதுதான் அது என்று ஒரு மிக அருமையான நகைச்சுவை அதில் வழங்கப்பட்டிருக்கும். அதே போன்று தான் இந்த வாழைப்பழ கதை. ஆனால் சற்று வித்தியாசமானது, அறிவியல் சார்ந்தது. நானும் ஒரு நண்பரும் சென்னையிலிருந்து மதுரைக்கு ட்ரெயினில் வந்துக்கிட்டு இருந்தோம். அப்போ சாப்பிடுவதற்காக ரெண்டு வாழைப்பழம் சென்னை ஸ்டேஷனில் வாங்கினேன். அவர் ரெண்டு பழத்தை அவருக்கு ஒரு பழம் கொடுத்துட்டு நான் ஒரு பழம் சாப்பிட போனேன். சார் சார் இதை சாப்பிடாதீங்க, இது வந்து உடலுக்கு ஆபத்தானது அப்படின்னாரு. என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். ஆமாம் சார், இது வந்து செயற்கையில் தயாரிக்கப்பட்ட ஒரு வாழைப்பழம், இதை சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கு வந்து பாதிப்பு ஏற்படும், நான் அதை இப்போ படிச்சிருக்கேன் சார் அப்படின்னா. உடனே எனக்கு தூக்கி வாரி போட்டது. இந்த ப பழம் தானே எல்லா தமிழ்நாட்டில் நிறைய இடங்களில் கிடைக்குது, ஓரளவு குறைந்த விலையிலையும் கிடைக்குது, சாப்பிடுவதற்கும் சுவையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னேன். இல்லை சார், இது வந்து செயற்கையான உருவான வாழைப்பழம், அதனால் நீங்கள் சாப்பிடக்கூடாதுன்னாரு. உடனே நான் என்ன பண்ணேன்னா, அந்த வாழைப்பழத்தை ஃபோட்டோ எடுத்து வெப்சைட்டில் அந்த லென்ஸ்னு ஒரு பகுதியில் போட்டு பார்க்கும்போது இது மோரிஸ் வாழைப்பழம் அப்படின்னு சொல்லி காண்பித்தது. அப்போ மோரிஸ் வாழைப்பழம் வந்து உடலுக்கு தீங்கு இல்லை. ஆனால் அதே சமயத்தில் cavendish வாழைப்பழம் என்று சொல்லக்கூடிய ஒரு மற்றொரு வாழைப்பழம் இருக்குது. அந்த வாழைப்பழம் தான் உடலுக்கு தீங்கானது என்று நாங்கள் தெரிந்து கொண்டோம். அப்போ அவர் சொன்னது ஒரு வகையில் உண்மை, நான் சொன்னதும் ஒரு வகையில் உண்மை. நம் நாட்டில் இன்றைக்கு அதிக அளவில் விற்பனையாகும் ஒரு பழம் வந்து மோரிஸ் வாழைப்பழம். அந்த மோரிஸ் வாழைப்பழம் என்பது மஞ்சள் கலராக இருக்கும், தடித்த தோலாக இருக்கும். அதை உரிச்சோம்னு சொன்னால் உள்ளே இருக்க வாழைப்பழம் வந்து ரொம்ப சாஃப்டாக, குழந்தைகள் கூட சாப்பிடக்கூடிய அளவிற்கு மிக சாஃப்டாக இருக்கும், இனிப்பு அதிகமாக இருக்கும், சுவையாக இருக்கும், நார்ச்சத்து அதிகம் கொண்டது. அந்த அந்த மோரிஸ் வாழைப்பழத்தினால எந்தவித பிரச்சனையும் நமக்கு கிடையாது. இது நம்ம நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட ஒரு கலப்பின வாழைப்பழம். நமக்கு என்னென்னா இப்போ செயற்கை வாழைப்பழம் அவர் சொன்னது வந்து cavendish என்று சொல்லக்கூடிய ஒரு செயற்கை வாழைப்பழம். செயற்கை வாழைப்பழம் என்பது என்னன்னு சொன்னால், நம்ம கலப்பினத்தால் உருவாக்கப்படுகிற வாழைப்பழத்தை காட்டிலும் சில செயற்கை முறையில் இப்பொழுது நிறைய வாழைப்பழங்களை உருவாக்குறாங்க. செயற்கை முறையில் பல பயிர்களை உருவாக்குறாங்க. அது எப்படி உருவாக்குறாங்க சொன்னால், நம்ம வந்து மரபணு மாற்றத்தின் மூலமாக அந்த செயற்கை தாவரங்களை உருவாக்குறாங்க. நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல உருவாக்கப்பட்ட மரபணு மாற்றப்பட்ட ஒரு பயிர் என்பது பிடி காட்டன், ஒரு பருத்தி. பிடி பருத்தி நீங்கள் கேள்விப்பட்டிருவீங்க. அது என்னென்னா, அது வந்து மரபணு மாற்றப்பட்ட ஒரு பருத்தி. இந்த பருத்தியில் இப்போ பாக்டீரியாவினுடைய மரபணுவை உள்ளே செலுத்தி அந்த காயை, பருத்தி காயை தாக்கக்கூடிய அந்த புழுவை வந்து தடுப்பதற்காக அந்த மரபணு மாற்றப்பட்ட பருத்தி கண்டுபிடிச்சாங்க. இயற்கையிலே பார்த்தீங்கன்னா பருத்தியை வந்து இந்த காய்ப்புழு கடித்து சாப்பிட்டு பெரிய நாசத்தை உருவாக்கியது. அப்போ அதுக்கு வந்து மருந்து தெளிக்கிறாங்க. அந்த மருந்து தெளிக்கிறதன் மூலம் அந்த புழுவானது செத்து போகிறது. ஆனால் அந்த பூச்சி மருந்தானது பிற உயிரினங்களையும் கொள்கிறது, அது வந்து சுற்றுப்புறத்தையும் பாதிக்கிறது, மனித உணவு சங்கிலியிலும் அது சேருகிறது என்ற அடிப்படையில் இந்த மாதிரி பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்தக்கூடாது. அதற்கு பதிலாக நம்ம வந்து செயற்கையில் மரபணு மாற்றம் செய்து நல்ல பருத்தியை உருவாக்கலாம் என்ற அடிப்படையில் உருவாக்கப்பட்டதான் பிடி காட்டன். அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது. ஆனால் என்ன விஷயம் இதில் என்ன சொன்னால், இந்த மரபணு மாற்றப்பட்ட பருத்தியாக இருக்கட்டும் அல்லது மரபணு மாற்றப்பட்ட கத்திரிக்காய், இப்போ மரபணு மாற்றப்பட்ட கடுகு, இதெல்லாம் இந்தியாவில் இன்றைக்கி வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மரபணு மாற்றப்பட்ட அனைத்து பயிர் இனங்களுமே நம்ம வந்து உடல்நலத்திற்கு தீங்கு விளைவிக்குமா விளைவிக்காதா என்று ஒரு ஆராய்ச்சிகள் எதுவும் இல்லை. அதனால் இந்த மரபணு மாற்ற செய்யப்பட்ட கத்திரிக்காய் இருந்தாலும் சரி, கடுகாக இருந்தாலும் சரி, பருத்தியாக இருந்தாலும் நம்ம பயன்படுத்தக்கூடாது என்ற அடிப்படையில் அதற்கு வந்து இன்றைக்கி ஒரு பெரிய எதிர்ப்பு வந்திருக்கிறது. இப்போ நம்ம cavendish என்று சொல்லக்கூடிய இந்த வாழைப்பழத்துக்கு வருவோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மோரிஸ் வாழைப்பழம் என்பது அது வந்து மரபணு மாற்றப்பட்ட வாழைப்பழம் கிடையாது. அது வந்து இயற்கையாகவே கலப்பினம் செய்யப்பட்டு உருவாக்கப்பட்ட ஒரு வாழைப்பழம். எப்படின்னா, இப்போ மாமரத்தில் நம்ம ஒட்டு வச்சு பல வகையான மாம்பழங்களை உருவாக்குறோம், அல்லது வந்து பதியன் போட்டு நல்ல வகையான காய்கறிகளையோ அல்லது பூக்களையோ உருவாக்கிறோம். இப்படி இயற்கையிலேயே பதியன் போடுவது அல்லது வந்து ஒட்டு போடுவது போன்ற அல்லது வந்து செயற்கையாக மகரந்த தேக்க செய்கிறது, இதன் மூலமாக நம்ம நிறைய புதிய புதிய வெரைட்டிகளை உருவாக்கியிருக்கோம். இன்றைக்கி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் வகையான வாழைப்பழங்கள் இருக்கின்றன. தமிழ்நாட்டில் மட்டும் முப்பதுலேருந்து நாற்பது வகையான வாழைப்பழங்கள் இருக்கின்றன. இவை அனைத்துமே கலப்பினங்களால் உருவாக்கப்பட்டது. இன்னமும் வாழைப்பழத்தில் நம் மரபணு மாற்றப்பட்ட வாழைப்பழம் நம்ம உருவாக்கவில்லை. அப்போ அந்த மோரிஸ் வாழைப்பழம் போன்ற அந்த cavendish வாழைப்பழம் என்பது ஒரு மரபணு மாற்றப்பட்ட ஒரு வாழைப்பழமாக ஆஸ்திரேலியாவில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன் இந்த கேவண்டிஷில் மட்டும் மரபணு மாற்றம் செய்திருக்கா என்று சொன்னால், இந்த cavendish என்ற வாழைப்பழம் என்பது ஒரு காலத்தில் காடுகளில் இருந்தது. அதை வந்து cavendish என்று சொல்லக்கூடிய ஒரு ஆங்கிலேயர் வந்து தன்னுடைய பண்ணையில் அதை வளர்த்து அதை வந்து டொமஸ்டிகேட்டட் வாழைப்பழமாக, நம்ம வளர்க்கக்கூடிய வாழை மரமாக மாற்றி உற்பத்தியை அதிகரித்தார். இன்னைக்கு உலகத்தில் பார்த்தீங்கன்னா cavendish வாழைப்பழம் என்பது மிகப்பெரிய அளவில் உற்பத்தியில் செய்யப்பட்டு வருகிறது. அது வந்து இயற்கையிலே கொண்டாந்து பண்ணையில் வளர்த்தது. ஆனால் நாள் செல்ல செல்ல இந்த cavendish வாழைப்பழத்தில் திடீரென்று பார்த்தால் வாழை மரங்கள்லாம் அழுகி பூரா மாய்ந்து எந்த ஒரு உற்பத்தியெல்லாம் நின்று விட்டது. அதற்கு என்ன முக்கிய காரணம் என்று பார்க்கும் பொழுது அந்த மண்ணில் ஒரு வகையான பூஞ்சை காளான் இருந்திருக்கிறது. அந்த பூஞ்சை காளான் என்பது இந்த cavendish வாழைப்பழ மரத்தை தாக்கி நாசம் பண்ணிவிட்டது. இதனால் வாழைப்பழமே எல்லா மரங்களும் உற்பத்தி செய்யாமல் போய்விட்டது. ஆனால் என்ன ஆச்சரியம் என்று சொன்னால், ஒன்று ரெண்டு வாழை மரங்களில் வாழைப்பழம் உருவாகி இருக்கிறது. ஒரு ஒரு ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாழை மரம் இருந்திருக்கு. பார்த்தா இது மட்டும் எப்படிடா தப்பிச்சது, இது எப்படி உற்பத்தி பண்ணது என்று ஆச்சரியப்பட்டு போய் அதனுடைய மரபணுவை எடுத்து பார்த்தபோது இந்த பூஞ்சை காளானை எதிர்த்து நிற்கக்கூடிய மரபணுவை கண்டுபிடிச்சாங்க. அப்போ இந்த மரபணுவை எடுத்து என்ன பண்ணாங்கன்னா, அந்த cavendish வாழைப்பழம் இயற்கையில் இருக்கக்கூடிய cavendish வாழைப்பழ மரபணுவோடு இணைத்து ஒரு வாழைப்பழத்தை உருவாக்குனாங்க. அந்த வாழைப்பழம் தான் cavendish tr four என்று சொல்லக்கூடிய ஒரு செயற்கை வாழைப்பழம். நண்பர் குறிப்பிட்டார் பாருங்க, ஒரு செயற்கை வாழைப்பழம்னு. அந்த அந்த வாழைப்பழத்துக்கு பேர் cavendish tr four என்று சொல்லக்கூடியது. அது வந்து என்னன்னா மண்ணில் இருக்கக்கூடிய பூஞ்சை காளானுக்கு எதிர்ப்பு தரக்கூடியது. அதன் காரணமாக இன்னைக்கு வந்து அந்த நோய் என்பது தடுக்கப்பட்டு இன்றைக்கு cavendish tr four என்ற வாழைப்பழம் வந்து ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற நாடுகளிலே உற்பத்தி செய்யப்படுகிறது. ஆனால் இந்தியாவில் அந்த வாழைப்பழத்திற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வாழைப்பழம் வந்து இந்த நமது நாட்டிலேயும் இந்த cavendish tr ஃபோருக்கான ஆராய்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. ஆகவே நாம் இப்பொழுது மஞ்சள் நிறத்தில் வாங்கி சாப்பிடக்கூடிய மோரிஸ் வாழைப்பழம் என்பது கலப்பினத்தால் உருவாக்கப்பட்டது, பாதுகாப்பானது. ஆனால் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற நாடுகளில் தற்போது உருவாக்கப்பட்ட cavendish tr four என்ற இந்த மரபணு மாற்றப்பட்ட வாழைப்பழத்தில் நமக்கு வந்து இன்னும் வந்து ஒரு அது நல்ல வாழைப்பழமா கெட்ட வாழைப்பழமா, அந்த வாழைப்பழம் சாப்பிடுவதால் நம்ம உடலுக்கு தீங்கு வருமா என்பதெல்லாம் ஆராய்ச்சி நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இன்னைக்கு மரபணு மாற்றத்தில் செய்கின்ற அந்த அறிவியல் முறையில் நிறைய மாற்றங்கள் வந்திருக்கிறது. முந்தி வந்து வேற பூச்சியில இருந்தோ பாக்டீரியாவில் இருந்தோ மரபணுவை எடுத்து நமக்கு கொடுப்பாங்க, நச்சை சுரக்கின்ற மரபணுவை இதில் சேர்ப்பாங்க. இப்போ அப்படி அல்ல.
அதே இனத்தை சார்ந்த வாழைப்பழத்திலிருந்து அந்த மரபணுக்களை வெட்டி இதில் வந்து ஒட்டுறாங்க. இதனால் வந்து பெரும்பாலும் தீங்கு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இல்லை என்ற அடிப்படையில் இருந்தாலும் இந்த மரபணு மாற்றப்பட்ட cavendish tr four என்ற வாழைப்பழத்தில் அந்த பூஞ்சைக்கு எதிரான நச்சை சுரக்கின்ற பொருள் என்பது உருவாகி இருக்கலாம். அப்படி உருவாகும் பொழுது அந்த பூஞ்சைக்கு எதிரான நச்சு பொருள் என்பது மனிதனுக்கும் உடலில் தீங்கு வருமா என்று ஆராய்ச்சிக்கு உட்படுத்தி இருக்கிறார்கள். இருந்தாலும் இப்போ நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளிலே அது மார்க்கெட்டுக்கு வந்துருச்சு, இந்தியாவுக்கு வரவில்லை. ஆகவே நம்ம வந்து இந்த வாழைப்பழத்தை பற்றி பயப்பட வேண்டியது இல்லை. நாம் சாப்பிடுகின்ற மோரிஷ் வாழைப்பழத்தை நம்ம எல்லாரும் விரும்பி சாப்பிடலாம். அதில் பொட்டாசியம் இருக்கிறது, மெங்கனீஸ் இருக்கிறது, கார்போஹைட்ரேட் அதிக அளவில் இருக்கின்றது, நார்ச்சத்து இருக்கின்றது. இதனால் அந்த சுவையான வாழைப்பழத்தை நம்ம சாப்பிடலாம். இன்னும் cavendish tr four என்ற செயற்கை வாழைப்பழம் இந்திய நாட்டிற்கு வரவில்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.